மாநில உரிமைகள் பறிக்கப்படும் போதெல்லாம் ஒலிக்கின்ற முதல் குரல் திமுகவின் குரலாகத்தான் இருக்கும். ஆளுநர் பதவி எதற்கு என்பதை குறிக்கும் விதமாக ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு ஆளுநர் பதவியும் தேவையில்லை என முழங்கியவர் அண்ணா. அண்ணாவின் சொல்லை நிஜமாக்கும் வகையில் ஆளுநரின் அதிகார அத்துமீறலுக்கு எதிராக வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை வழங்கியிருக்கிறது உச்ச நீதிமன்றம். எதற்கு இந்த தீர்ப்பு? ஏன் இந்த போராட்டம்? தமிழ்நாடு அரசு நடத்தும் பல்கலைக்கழகங்களின் வேந்தராக ஆளுநர் செயல்பட்டு வருகிறார். இதனால் பல்கலைக்கழக துணைவேந்தர்களை ஆளுநரே நியமனம் செய்கிறார். மாநில அரசின் வரிப்பணத்தில் மாநில அரசுகளால் நடத்தப்படும் பல்கலைக்கழகங்களின் ஆளுநருக்கு எதற்கு அதிகாரம்? இதை மாற்றி துணைவேந்தர்களை நியமனம் செய்யும் அதிகாரத்தை ஆளுநரிடமிருந்து முதலமைச்சருக்கு வழங்கும் தமிழ்நாடு பல்கலைக்கழக சட்ட திருத்த மசோதா உட்பட பத்து மசோதாக்களை சட்டமன்றத்தில் நிறைவேற்றி ஆளுநருக்கு அனுப்பியது தமிழ்நாடு அரசு. இந்த மசோதாக்களுக்கும் ஒப்புதல் வழங்காமல் ஆளுநர் ரவி கிடப்பில் போட அவருக்கு எதிராக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்தது. அந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கும் போது உச்சநீதிமன்ற நீதிபதிகள் ஆளுநரை கிழித்து தொங்கவிட்டனர். பத்து மசோதாக்களையும் நிலுவையில் வைத்திருப்பது அரசியல் பிரிவு இருநூறுக்கு எதிரானது. ஆளுநர் ஒன்றும் தன்னிச்சையாக செயல்படும் அதிகாரம் கொண்டவர் கிடையாது. ஒரே மசோதாவை மாநில அரசுக்கு ஆளுநர் திருப்பி அனுப்பும் போது அந்த மசோதாவை மீண்டும் மாநில அரசு ஆளுநருக்கே அனுப்பினால் அதை குடியரசுத் தலைவருக்கு அனுப்பி வைக்க ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என நீதிபதிகள் தெரிவித்தனர். இது மட்டுமல்லாமல் அரசியல் சாசனத்தை செயல்படுத்துபவர்கள் நல்லவர்களாக இல்லாவிட்டால் அரசியல் சாசனம் மோசமானதாகவே இருக்கும் என்ற அம்பேத்கர் வாக்கியத்தை சுட்டிக்காட்டி ஆளுநர் தலையில் கொட்டு வைத்தனர் நீதிபதிகள். மேலும் தமிழ்நாடு அரசின் பத்து மசோதாக்களுக்கு ஒப்புதல் வழங்கியும் தீர்ப்பளித்தனர். இதன் மூலம் பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர் செயல்படலாம் என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பும் கிடைத்துள்ளது. நாளை எந்த மாநில அரசு விரும்பினாலும் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி பல்கலைக்கழக வேந்தராக முதலமைச்சர்களை நியமித்துக் கொள்ளலாம். மாநில அரசின் உரிமைகள் காக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களின் போராட்டத்தில் இது ஒரு மைல்கல் எனலாம்.